Good morning. சென்னைக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் டே. வழக்கம் போல் நம்ம வந்துட்டு மார்னிங் வந்து டெரஸில் வந்து பார்த்தோம். ஏன்னா செடி கொடியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு வந்தேங்க. ஆனால் வந்தோடனே மனசு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. பாதி செடிக்கு மேலே போயிருச்சு. தண்ணியெலாம் வந்துட்டு நாங்கள் செட் பண்ணி தான் விட்டுட்டு போனோம். பூ பாருங்கள் கொஞ்சம் தான் இருக்குது. அது மேலே இருந்ததெல்லாம் அப்படியே ஒரு சைட்லலாம் பாருங்களேன் வாடி போயிருச்சு, இல்லவே இல்லை.
பச்சை மிளகாலாம் ஒரு 2, 3 இருந்துச்சு. கீழ் வீட்டம்மா யூசேஜ் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. அதை நான் வந்து பார்க்கும்போது இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வந்துட்டு தண்ணியெல்லாம் செட் பண்ணதுனால தான் ஓரளவுக்கு செடியெல்லாம் வந்து இருக்குதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் போயிருச்சு. சரி, அதையும் ஒன்றும் பண்ண முடியாது. வெட்ட வெளிச்சமாக இருக்குது இல்லைங்களா, வெயிலில் பட்டு அந்த மாதிரி. புதினாலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்களா, இதெல்லாம் நல்லா வளர்ந்துருச்சு. ஸோ இது பார்த்தோன்னே கொஞ்சம் ஹாப்பியாக ஆகிட்டேன் நான். பச்சை மிளகா வந்தது பார்த்தோன்னே. அத்தி மரம் பாருங்கள், அவரும் நமக்கு அப்படியே பச்சை பசேன்னு காட்சியளிக்கிறாரு. நிறைய காய் விட்டுருக்கு வேறு. இப்போ அது பெருக்கி தள்ளுறது பெரிய கஷ்டமாக இருக்கும். விடிய காலை இல்லைங்களா, பாருங்கள் ஷாப்பு கூட திறக்கலைங்களா. நல்லா இருக்கே இந்த டைமில் இந்த கிளைமேட்டுக்கு. இந்த பிக்சர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதான் அப்படியே நான் கேப்சர் பண்ணிட்டேன். நல்லா இருக்குல்ல இந்த கிளைமேட்டு. பாவக்காய்லாம் வந்திருக்கு. இது எப்படி வந்துச்சுன்னு தெரியல. நிறைய பாவக்காய் வந்து பழுத்து போயிட்டு போயிருச்சு. பட் 1, 2 பாவக்காய்லாம் வந்திருக்கு. பாப்பாவுக்கு யூசேஜ் ஆகும்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு ஆகி வைக்கிறாங்களா வாயில், அதனால் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காங்க. இனி அதுதான் நாங்கள் ட்ரை பண்ணணும். பாவக்காய் வந்திருக்கு. இப்போ நிறைய பாவக்காய் விட்டுருக்கு. இது பால்கனிக்கு வந்துட்டேன் நான். இந்த குயில் சத்தம் கேட்கவே.
பாயாசம் ஹஸ்பண்ட் செஞ்சுட்டு இருக்காங்க. வந்தோடனே எங்கள் லன்ச் ரொட்டீன் பாருங்கள். சாமி கும்பிட்டுட்டு இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடை பாயாசத்தோடு தான் இன்றைக்கி சாமி கும்பிட போகிறோம். சாம்பார் வச்சுருக்கேன், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார். இங்கே பார்த்திங்கன்னா வடை செஞ்சுருக்கேன். ஒரு செட் ஆஃப் வடை எடுத்து வச்சாச்சு. சாப்பாடு எங்கள் 4 பேருக்கும். பாப்பாவுக்கு கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை கொடுத்துருவேன் நான். அவ்வளோதான். இதோ பாயாசம். ஆக்சுவலி அங்கே ஊரில் செஞ்சோம் இல்லையா, அதே பாலாடை பாயாசம் தான் இங்கே. இது வந்து நாங்கள் எல்லார் வீட்டுக்குமே நான் ஷேர் பண்ணுவேன். அதனால தான் கொஞ்சம் நிறைய செய்ய சொன்னேன் ஹஸ்பண்டு. ஸோ எங்களுக்கு மட்டும் கிடையாது, ஒரு 3 வீட்டுக்கு அது ஷேரிங் போகும். வடையும் அப்படி தான். ஏன்னா எல்லாருமே அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு என்ன சொல்ல, நம்ம கூட ரொம்ப டீப் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. எது ஒன்றா இருந்தாலும் கருவேப்பிலை தொக்கு பண்ணால் கூட அந்த கருவேப்பிலை எதுவும் பண்ணுவாங்க இல்லையா, அது கூட எடுத்துகிட்டு வந்து நமக்கு கொடுப்பாங்க. துவையல், சாரி, கருவேப்பிலை துவையலாக இருந்தால் கூட ட்ரை பண்ணமான்னுட்டு. அதை விட பெரிய விஷயம், கீழ் வீட்டு அம்மா வந்து இட்லிக்கு வந்து அரைச்சாங்களாம், அது நல்லா பொசு பொசுன்னு வந்துச்சுன்னு சொல்லிட்டு அதுவும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ அதனால தான் நானும் பாயாசம் வடை எல்லாமே செய்யும்போது ஒரு 3 வீட்டுக்கு எக்ஸ்ட்ராவே செய்கிறது. அக்கம் பக்கத்தில் நம்மளும் கொடுக்கலாம். ஏன்னா நான் குழந்தைய வச்சுருக்கேன் இல்லையா, அதனால் கொடுப்பாங்க எனக்கு. இங்கே பாருங்கள், இது கீழ் வீட்டு அம்மா கொடுத்தாங்க. அவங்க வீட்டில் மலைக்கு போயிட்டு வந்தாங்க இல்லையா, அந்த பிரசாதம் நாங்கள் வந்த உடனே எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. பாலாடை இதை ஹஸ்பண்ட் வந்துட்டு ஆன்லைனில் ஆர்டர் போட்டிருந்தாங்க. இங்கே எங்கே கிடைக்கும்னு தெரியல, ஸ்விக்கியில் கிடச்சிருச்சு. காலையில் வந்துட்டு புட்டு செஞ்சுருந்தோம், அதுதான் இது. இங்கே வந்து சுக்கு வெல்லம் கிடையாது, சீரக வெல்லம் தான் வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பொரியல், பப்படம், காலையில் அரைச்ச தேங்காய் கொஞ்சம் மீதி இருந்துச்சுங்களா, அதுதான் இது. அப்படியே இங்கே வடை சுட்டுட்டு இருக்கேன். நான் தான் சமையல்லாம் நடந்தது. சாப்பாடு, குழம்பு, பொரியல், வடை இது எல்லாமே என்னோடய டிபார்ட்மெண்ட். பாயசம் மட்டும் ஹஸ்பண்டோட டிபார்ட்மெண்ட், அவர் அதை பண்ணிட்டாரு. வந்ததுலேருந்து ஒரே க்ளீனிங் வேலை தான். இன்னும் கூட சரியாக க்ளீன் பண்ணலை கிச்சனெல்லாம். ஃபஸ்ட்டு பெட்ரூம் தான். ஏன்னா பசங்களுக்கு வந்துட்டு டஸ்ட் அலர்ஜி இருக்கக்கூடாது இல்லையா, அதனால் ஒவ்வொருனா பண்ணிகிட்டு இருக்கேன். பாப்பாவுக்கு கொஞ்சோண்டு பருப்பு எடுத்து வச்சேன் இல்லையா, அதுதான் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த மாங்காய். அது பாயாசம் ஹஸ்பண்ட் வந்துட்டு சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாங்க. பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுறாங்க. பக்கத்து வீட்டு ஆண்டி சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. நான் இன்னொரு வாட்டி செய்யும்போது கண்டிப்பாக நிறைய கொடுக்குறேன்னு சொன்னேன். ஏன்னா கொஞ்சமாக இருந்ததா, நான் ஒரு 3 வீட்டுக்கு ஷேரிங் ப்ளஸ் நம்ம வாரியாக கரெக்டாக இருந்துருச்சு. எடுத்து வைக்கிறதுக்கு இல்லை. இருந்திருந்தால் ஆண்டிக்கு கொடுத்துருப்பேன். ஆண்டி சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுதான். கிச்சன் வந்துட்டு இன்னும் டீப் க்ளீனிங் பண்ணணும். சரி அப்படியே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இல்லைன்னா கஷ்டம் இல்லைங்களா, டெய்லி ஹோட்டல்லலாம் வாங்க முடியாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிக்கலான்னுட்டு. மல்லிகைப்பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி சாமி கும்பிட்றோம் இல்லையா, அதனால் வாங்கிட்டு வந்துட்டார். நான் சொல்லவே இல்லை. நான் சொன்னால் கூட அவ்வளோவா கண்டுக்க மாட்டாங்க. ஸோ எனக்கு வாங்கிட்டு வந்துட்டாங்க. பாயசமும் ரெடியாக இருக்குது. நீ படையல் மட்டும் போட்டுட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ண வேண்டியது தான்.
வீட்டில் வந்து சாமி கும்பிட்டாச்சு. சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம், வடை, பாயசத்தோடு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வச்சுட்டு, பொங்கல் இல்லையா அதனால் கரும்பு இருந்துச்சுங்களா அதையும் வச்சு நாங்கள் படையல் போட்டுட்டோம். சாமி கும்பிட்டாச்சு. சிம்பிளாக அவ்வளோவா டீப் க்ளீன் பண்ணலை, வந்த உடனே தான் சரி சொல்லிவிட்டு டக்குன்னு நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். இது ஏன் நான் சொன்னேன்னா, நிறைய பேர் வந்துட்டு க்ளீனிங்காக இல்லை, நீட்டாக இல்லைன்னுட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் முன்னாடியே சொல்லுறேன். வந்த உடனே வந்து அடுத்த நாளே நாங்கள் இதை பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஓரளவுக்கு தான் க்ளீன் பண்ண முடிஞ்சது கிட்ஸை வச்சுக்கிட்டு. அவ்வளோதான். எல்லார் வீட்டுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். பாயாசம், நேந்திர பழம் சிப்ஸ் இருக்கு இல்லைங்களா அது, வடை, அப்புறம் லட்டு. இதெல்லாம் நான் கேரளாலேருந்து கொண்டு வந்தது, வாங்கிட்டு வந்தோம். இது நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். இந்த ஜெல்லி மிட்டாய் இருக்கு இல்லைங்களா, இது இங்கே நடுமூத்தார் எங்களுக்கு கொடுத்தது, பசங்களுக்கு கொடுத்தாங்க. இருந்தாலும் நம்ம வந்துட்டு எல்லா வீட்டுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டேன். ஓகே கொடுமா அப்படின்னாங்க. அதனால இதை வந்து ஒரு வீட்டுக்கு நான் ஷேர் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். வாங்க ஒரு வீட்டுக்கு போய் கொடுத்துட்டு வரலாம். இது அடுத்த வீட்டுக்கு கொடுக்கறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். 2 லட்டு எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது வடை. இதெல்லாம் நானே செஞ்சேன் இல்லையா, அதனால் ஜெல்லி மிட்டாய்ங்க இதெல்லாம். அந்த வீட்டில் கொஞ்சம் நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அதனால் கொஞ்சம் மிட்டாய் ஜாஸ்தியாக கொடுத்துருக்கேன். பாயாசம் என் ஹஸ்பண்ட் பண்ண பாயாசம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் பாயாசமே சாப்பிட மாட்டேன், பட் ஹஸ்பண்ட் ஃபோர்ஸ் பண்ணதுனால சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் இப்போ ரீசெண்டாக தான் ஊரில் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டேன், இப்போ ரெண்டாவது வாட்டி சாப்பிட்றேன்.
அது என்னென்னா இடம் பத்தலை, அதனால் ஒரு கவரில் போட்டுட்டேன் நான். இதெல்லாம் பக்கத்து வீட்டுக்கு நான் ஆன்ட்டி வீட்டுக்கு பார்சல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும் ஆன்ட்டி வீடு.
ஈவினிங் டைம் பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு வந்திருக்கோம் பையனை கூட்டிகிட்டு. அங்கே அப்பாவும் பிள்ளையும் இருக்காங்க. பாப்பாவை என் மடியில் வச்சுட்டு நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன். ஈவினிங் டைமுன்றதுனால சரி ஹஸ்பண்ட் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்களா, அதனால் நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். அவங்க பைக்கில் வந்து நாங்கள் நடந்து தான் வந்தோம். அதுவும் நல்லா தான் இருக்குது. கொசு வர்றதுக்கு முன்னாடி கிளம்பிடணும். அப்பாவும் பிள்ளையும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை உட்காந்து நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பையன் இப்போ ஊஞ்சல் விளையாட போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் போயிட்டேன் பாப்பாவை ஹஸ்பண்ட் கையில் கொடுத்துட்டு. நிறைய பேர் இருந்திருந்தாங்க. வயசு பசங்களாம் நிறைய பேர் ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதை வேடிக்கை நான் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருந்தேன். பாப்பா என்னோடய மடியில் இருக்காங்க. இங்கே பாருங்கள், பாப்பா இவ்வளோ சைலண்ட்டாக உட்காந்து பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு. கொசு வர ஆரம்பிச்சிருச்சுங்களா, அதனால் நாங்கள் கிளம்பிட்டோம். ரிட்டர்ன் ஆகிறோம். பால் பூத்து பால் வாங்குறதுக்காக அங்கே நிற்கிறாங்க ஹஸ்பண்ட். பின்னாடி நான் போயிதான் வாங்குறதுக்கு.